ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய மாதத்தின் இரண்டாவது நாளுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த ஆகஸ்ட் மாதத்தின் இரண்டாவது நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்படுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை யோசுவாவின் புத்தகம் முதலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். ஆம் பிரியமானவர்களே, திடமனதாயிருங்கள். தேவன் உங்களோடு தான் இருக்கிறார். எந்த சூழ்நிலையிலும் கலங்கி நின்றுவிட வேண்டாம். எதிரான சூழ்நிலைகள் ஒருவேளை உங்களை பயமுறுத்தக்கூடியதாக இருக்கலாம். ஆனாலும் திடமனதாயிருங்கள். தேவனால் திட்டமிடப்பட்டவைகள் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும். நேற்றைய தினத்திலே கூட இந்த ஆகஸ்ட் மாதத்திற்குரிய வாக்குத்தத்தத்தை நீங்கள் பெற்றிருப்பீர்கள். அந்த வாக்குத்தத்தம் உங்களை குறித்த தேவனுடைய திட்டம், அது நிச்சயம் நிறைவேறும். இங்கே யோசுவா என்கிற தேவனுடைய மனுஷனோடு ஆண்டவர் பேசுகிற வார்த்தையைத்தான் நாம் இப்பொழுது கேட்டோம். பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோட கூட இருக்கிறார். ஏற்கனவே யோசுவாவோடு ஆண்டவர் பேசி வந்தார். யோசுவா துக்கத்தோடு வேதனையோடு இருந்தபோது அவனுக்கு அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்தார். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை என்று சொன்னார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னார். உன் காரியம் எல்லாம் வாய்க்கும் என்று சொன்னார். பலங்கொண்டு திடமனதாயிரு என்று சொன்னார். இப்பொழுது மீண்டும் அவனோடு நீ பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோட கூட இருக்கிறார் என்று சொல்லி அவனை தைரியப்படுத்தி, அவனை உற்சாகப்படுத்தி, அவனை தம்முடைய திட்டத்தின்படி நடக்க பண்ணுகிறார். அவர் சொன்ன வண்ணமாகவே அவன் வாழ்நாளெல்லாம் அவன் போகிற இடத்திலெல்லாம் அவனோடு கூட கர்த்தர் இருந்து ஜெயமான வெற்றி பாதையை அவனுக்கு காண்பித்து கொடுத்தார். திட மனதோடு அவன் முன்னேறி சென்றான். போன இடங்களிலெல்லாம் அவனுக்கு ஜெயத்தை கர்த்தர் கட்டளையிட்டார். மட்டுமல்ல, தேவன் அவர்களுக்கு குறித்திருந்த எல்லா காரியத்திலேயும் ஒரு வார்த்தை கூட தவறாதபடிக்கு தேவன் யோசுவாவையும் அவனுடைய ஜனங்களையும் தான் நியமித்த இடத்திற்கு கொண்டு போய் சேர்த்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்களை குறித்த தேவ திட்டம் நிச்சயம் நிறைவேறும். யார் தடுக்க முடியாது, யாரும் எதிராய் வர முடியாது, எந்த சூழ்நிலையும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு மீறி நடக்க முடியாது. திட மனதோடு இருங்கள். எந்த நிலைமையிலும் தேவன் உங்களுக்கு நியமித்த மேன்மையான திட்டங்களை அவர் நிறைவேற்றி முடிப்பார். அவர் முன்னே போவார், உங்களோடு இருப்பார், உங்களை பின்னே உங்களை காக்கிறவராயிருப்பார். நீங்கள் போகும் இடமெல்லாம் உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்துவார். தான் சொன்னதை செய்யும் அளவும் கைவிடாத தேவன் இந்த காலை வேளையிலே உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். இந்த ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதியிலே ஆண்டவருக்குள்ளே பலப்படுங்கள். நீங்கள் போகும் இடமெல்லாம் தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்துவார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளையிலும் திட மனதாயிருங்கள். நீங்கள் போகும் இடமெல்லாம் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார் என்கிற உம்முடைய வார்த்தையை அனுப்பி உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தினபடினாலே நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இந்த வார்த்தை கேட்ட உம்முடைய பிள்ளைகள், ஆண்டவர் எங்களோடு கூட இருக்கிறார், அவர் எங்களை கைவிட மாட்டார் என்கிற நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் உமக்குள்ளே பலப்பட உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, திடமனதாயிருங்கள். தேவன் உங்களோடு தான் இருக்கிறார். ஆமென்.